சித்தர்களும் ஞானிகளும் ரிஷிகளும் முனிவர்களும் வாழும் புண்ணிய பூமி. எண்ணிலடங்கா அதிசயங்களை தன்னுள் ஏந்தி எங்கும் மூலிகை வாசத்தை வீசி மலையே வடிவமாக இறைவனே குடிகொண்டுள்ள அதிசய பூமி. சித்தர்களுக்கெல்லாம் சித்தனான சிவபெருமான் ஜோதி பிழம்பாக காட்சி தரும் சுவர்க்க பூமி. சிதம்பரத்தை தரிசித்தால் முக்தி, காசியில் நீராடினால் முக்தி, ஆனால் அண்ணாமலையானை நினைத்தாலே முக்தி. ஆச்சரியங்களும் அதிசயங்களும் நிறைந்த பஞ்சபூதங்களில் ஒன்றான இறைவன் ஜோதி ரூபமாக காட்சி தரும் புண்ணிய பூமியான திருவண்ணாமலையின் வரலாற்றையும் திருவண்ணாமலையாரின் அற்புதங்களையும் தெரிந்து கொள்ளலாம். தமிழ் மண்ணின் சொந்தங்களுக்கு தமிழ் மண்ணின் மகள் தீப்தியின் இனிய வணக்கங்கள். தமிழகத்தின் மிக முக்கியமான மலைத்தொடர்களில் ஒன்றான கிழக்கு தொடர்ச்சி மலையின் கல்வராயன் மற்றும் ஜவ்வாது மலைப்பகுதியின் கிழக்கு பகுதியில் தெற்கு வடக்காக நீண்டு அமைந்திருக்கிறது இந்த திருவண்ணாமலை மாவட்டம். இம்மாவட்டத்தில் உள்ள தென்பெண்ணையாறு, செய்யாறு, கமண்டல நதி, நாகநதி, பாலாற்று பகுதிகளில் சுமார் 4000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட பழைய கற்கால கருவிகள் கண்டுபிடிக்கப்பட்டதில் இருந்தே இம்மாவட்டம் மிக நீண்ட நெடிய வரலாற்றை கொண்டதை நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். பண்டைய காலத்தில் தொண்டை நாடு எனவும் இடைக்காலத்தில் நடுநாடு எனவும் அழைக்கப்பட்ட இம்மாவட்டத்தை பற்றி சங்க இலக்கியமான பத்துப்பாட்டில் இடம்பெற்ற மலைப்படுகடாம் என்ற நூல் இம்மாவட்டத்தில் உள்ள செங்கத்தை தலைநகராக கொண்டு நன்னன் என்ற குறுநில மன்னன் ஆட்சி செய்ததாக கூறுகிறது. சுமார் 2500 ஆண்டுகளுக்கு முன்பு தொண்டைமான் இளந்திரையன் என்ற மன்னன் இந்த மாவட்டத்தை ஆண்டதாக பரிபாடல் சொல்கிறது. கிமு 2ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த பதஞ்சலி முனிவரால் இந்த நகரம் பற்றி குறிப்பிடப்படுகிறது. சங்க இலக்கியமான மணிமேகலை உட்பட பல நூல்கள் இந்நகரை பற்றிய செய்தியை நமக்கு தருகிறது. முற்காலத்தில் இப்பகுதியில் ஆட்சி புரிந்த குறுநில மன்னனான அதிரன் சேந்தனின் பெயரில் இப்பகுதியில் ஏராளமான தமிழ் பிராமிய எழுத்துக்களும் கல்வெட்டுகளும் கிடைக்கின்றன. காஞ்சிபுரத்தை பல்லவர்கள் தலைமையிடமாக கொண்டு ஆட்சி புரிந்த காலத்தில் திருவண்ணாமலை மாவட்டம் பல்லவர்களின் மிக முக்கியமான ஆட்சி பகுதியாக இருந்திருக்கிறது. கிபி 4ஆம் நூற்றாண்டு முதல் 9ஆம் நூற்றாண்டு வரை பல்லவர்கள், சோழர்கள், பாண்டியர்கள், விஜயநகர மன்னர்கள் உட்பட பலரும் இம்மாவட்டத்தை ஆட்சி புரிந்திருக்கிறார்கள். மன்னர் பலராலும் ஆளப்பட்ட இந்த மாவட்டத்தில் முகலாயர்கள் காலத்தில் ஏராளமான போர்களும் கழகங்களும் ஏற்பட்டிருக்கின்றன. முகலாய மராட்டிய போர், ஆரணி போர், கர்நாடக போர், பிஜப்பூர் சுல்தானின் படையெடுப்பு உட்பட பல கழகங்களும் கிளர்ச்சிகளும் இந்த மண்ணில் நடைபெற்றிருக்கிறது. 1800ஆம் ஆண்டு இந்திய கிழக்கிந்திய ஆட்சி இந்தியா முழுவதும் ஆளுகை செலுத்திய போது இம்மாவட்டத்தை நிர்வாக வசதிக்காக ஆங்கிலேயர்கள் வட ஆற்காடு, தென்னார்காடு என்று இரண்டாக பிரித்தனர். இந்திய விடுதலைக்கு பிறகு மாநிலங்கள் மறுசீரமைக்கப்பட்ட போது இந்த மாவட்டத்தின் எல்லைகள் மாற்றியமைக்கப்பட்டு இம்மாவட்டத்தில் இருந்த செங்கம், போலூர், ஆரணி, செய்யாறு, வந்தவாசி உள்ளிட்ட 6 வட்டங்கள் பிரித்து சம்புவரையர் திருவண்ணாமலை மாவட்டம் உருவாக்கப்பட்டது. 1997ஆம் ஆண்டு சம்புவரையர் என்ற பெயர் நீக்கம் செய்யப்பட்டு தற்போது திருவண்ணாமலை மாவட்டம் என்று அழைக்கப்பட்டு வருகிறது. புகழ்பெற்ற ஆன்மீக திருத்தலங்களில் ஒன்றாக இருக்கும் திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தருவதற்கு ஒரே காரணம் இந்த மாவட்டத்தில் ஜோதிலிங்கமாக குடிகொண்டிருக்கும் அண்ணாமலையாரை தரிசிப்பதற்காகத்தான். பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக இருக்கும் இந்த திருத்தலம் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் 233வது தேவார தலமாகும். அம்மனின் 51 சக்தி பீடங்களில் இது அருணை சக்தி பீடம் என்று அழைக்கப்படுகிறது. முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடு இருப்பது அனைவருக்கும் தெரியும். இதே போல விநாயகருக்கும் அறுபடை வீடு இந்த தலத்தில் இருக்கிறது. இந்த தலத்தில் கிளி கோபுரத்தின் கீழ் இடதுபுறம் அல்லல் போக்கும் விநாயகர் சந்நிதி இருக்கிறது. விநாயகரின் முதல் படை வீடு இதுவாகும். இத்தலத்து இறைவன் அருணாச்சலேஸ்வரராகவும் அம்பிகை உண்ணாமுலை அம்மனாகவும் வீற்றிருந்து பக்தர்களுக்கு இன்று வரை அருள்பாலித்து வருகிறார்கள். இந்த திருவண்ணாமலை Arunachaleswarar திருக்கோவில் சுமார் 25 ஏக்கர் பரப்பளவில் பிரம்மாண்டமாக அமைந்திருக்கிறது. 9 ராஜகோபுரங்கள், 6 பிரகாரங்கள், 142 சந்நிதிகள், 22 பிள்ளையார் சந்நிதிகள், 306 மண்டபங்கள், 1000 தூண் கொண்ட ஆயிரங்கால் மண்டபம், அதன் அடியில் பாதாள லிங்கம், 43 செப்பு சிலைகள், திருமண மண்டபங்கள், அண்ணாமலையார் பாத மண்டபம் என்று மிக பெரும் பரப்பளவில் இந்த கோவில் அமைந்திருக்கிறது. இக்கோவிலில் சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் என்று இரு பெரிய குளங்கள் கோவிலின் உள்ளே அமைந்திருக்கிறது. இத்தலத்தில் இறைவன் ஜோதிலிங்கமாக கோவில் கொண்டதற்கான தலவரலாற்றை பார்க்கலாம். படைப்பு கடவுளான பிரம்மாவிற்கும் காக்கும் கடவுளான விஷ்ணுவிற்கும் தங்களில் யார் உயர்ந்தவர் என்ற வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனை அறிந்த சிவபெருமான் அவர்கள் முன்பு ஜோதி வடிவில் தோன்றினார். இருவரும் சிவபெருமானிடத்தில் முறையிடுகிறார்கள். அப்போது சிவன் யார் தனது அடிமுடியை கண்டு வருகிறீர்களோ அவரே உயர்ந்தவர் என கூறினார். இதனால் சிவபெருமானின் அடிப்பகுதியை காண விஷ்ணு பகவான் வராக அவதாரம் எடுத்து பூமியை குடைந்து சென்றார். ஆனாலும் பூமி சென்று கொண்டே இருந்ததே தவிர சிவபெருமானின் அடியை காண முடியவில்லை. பிரம்மதேவரோ ஒரு அன்னப்பறவையின் உருவம் கொண்டு சிவபெருமானின் உச்சி பகுதியை காண விண்ணை நோக்கி சென்று கொண்டே இருந்தார். ஆனாலும் சிவபெருமானின் முடியை காண முடியாததால் மிகவும் சோர்ந்து காணப்பட்ட பிரம்மதேவர் தாழம்பு கீழே வருவதைக் கண்டு அதனிடத்தில் சிவபெருமானின் முடியை கண்டாயா என கேட்க, தாழம்பூவோ நான் அவரின் சடைமுடியில் இருந்து நழுவி 40,000 ஆண்டுகளாக கீழ்நோக்கி வந்து கொண்டிருக்கிறேன். ஆனாலும் என்னால் சிவபெருமானின் முடியை காண முடியவில்லை என்று கூறியது. இதனால் சிவபெருமானின் உச்சி பகுதியை காணும் முயற்சியை கைவிட்ட பிரம்மதேவரோ சிவபெருமானிடத்தில் அவரின் உச்சி பகுதியை கண்டதாக பொய் கூறினார். இந்த பொய்யை அறிந்த சிவபெருமான் பூவுலகில் இனி பிரம்மதேவருக்கு எங்குமே கோவில்களே அமையாது என்று சபித்து விட்டார். இதில் இருந்தே இத்தலத்து சிவபெருமானை அடிமுடி காண முடியாத அண்ணாமலையார் என்று அழைக்கும் வழக்கம் ஏற்பட்டது. தனது தவறை உணர்ந்த பிரம்மதேவர் சிவனே முழுமுதற் கடவுள் என்பதையும் ஒப்புக்கொண்டார். அதன் பின்னரே இத்தலத்தில் பிரம்மதேவர் அடிபாகமாகவும் திருமால் நடுபாகமாகவும் சிவபெருமான் மேல்பாகமாகவும் தோன்றி வேதங்கள் புகழும் சிவலிங்கமாக தோன்றி மகா சிவராத்திரி நாள் உருவானது. திருவண்ணாமலையில் மலையே சிவபெருமானாக கருதப்படுகிறார். எனவே இக்கோவிலில் இறைவனை வலம் வருவதைப் போலவே மலையை 14 கிலோமீட்டர் தூரம் பக்தர்கள் வலம் வருகிறார்கள். அருணம் என்றால் சிவப்பு நிறத்தில் இருக்கும் நெருப்பு என்று பொருள். சலம் என்றால் மலை. சிவபெருமான் சிவப்பு நிறத்தில் எரியும் நெருப்பின் தன்மை கொண்ட மலையாக இருப்பதால் இந்த மலைக்கு அருணாச்சலம் என்ற பெயர் ஏற்பட்டது. சித்தர்களில் ஆதி சித்தராகிய சிவபெருமானையும் அன்னை பார்வதி தேவியையும் ஒவ்வொரு மாத பௌர்ணமி தினத்தன்றும் சித்தர்கள் அருவமாக வந்து இங்கே வழிபடுவதாக ஐதீகம். எனவேதான் ஒவ்வொரு பௌர்ணமி தினத்தன்றும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த மலையை கிரிவலம் வந்து சிவபெருமானையும் அம்பாளையும் தரிசித்து செல்கிறார்கள். சித்ரா பௌர்ணமி தினத்தன்று கிரிவலம் வந்து அண்ணாமலையாரையும் உண்ணாமுலை அம்மனையும் தரிசித்து வணங்குபவர்களுக்கு குலசாபங்கள் நீங்கும் என்பதும் விருப்பங்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் என்பதும் நிச்சயமான உண்மை. சிவபெருமானை கண்டு உணர்ந்தவர்கள் இந்த மலையை காந்தமலை என்பார்கள். காரணம், இந்த மலையை தரிசிக்க வருவோரை மீண்டும் மீண்டும் காந்தம் போல கவர்ந்து இங்கே வரவழைக்கும். இந்த மலையானது கிருத யுகத்தில் அக்னிமலையாகவும், திரேதாயுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவாபர யுகத்தில் தாமிரமலையாகவும், கலியுகத்தில் கல்மலையாகவும் இருக்கிறது. மலையின் உயரம் 2688 அடி. கிரிவல பாதையின் தூரம் 14 கிலோமீட்டர். இந்த பாதையில் 20 ஆசிரமங்களும் 360 தீர்த்தங்களும் பல சந்நிதிகளும் அஷ்டலிங்கங்களும் இருக்கின்றன. 26 சித்தர்கள் இங்கே வாழ்ந்திருக்கிறார்கள். அடிக்கு 1008 லிங்கங்கள் அமைந்திருக்கிறது. மலையை ஒவ்வொரு இடத்தில் நின்று பார்த்தால் ஒவ்வொரு வகை தரிசனமாக நாம் கண்டு உணர முடியும். திருவண்ணாமலை கோவிலை கிரிவலம் வரும் வழியில் இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நைருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசான்யலிங்கம் என அஷ்டதிக் பாலகர்கள் எனப்படும் 8 திசை அதிபதிகள் ஸ்தாபித்து வழிபட்ட லிங்கம் கோவிலில் இருக்கிறது. இந்த அஷ்டலிங்கங்களையும் வழிபடுவதால் நமது விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் என்பது உண்மை. இந்த கிரிவல பாதையிலேயே இடுக்கு பிள்ளையார் கோவிலும் இருக்கிறது. இக்கோவிலில் இருக்கும் ஒரு மண்டபத்தில் இருக்கும் சிறிய இடுக்கின் வழியாக உள்ளே நுழைந்து முன்பக்கமாக வெளியில் வந்து விநாயகரை வேண்டிக் கொள்வதால் குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மேலும் பில்லி சூனிய பாதிப்புகள், மனநல பிரச்சனைகள் அனைத்தும் இன்ன பிற பிரச்சனைகளும் நீங்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இக்கோவிலில் நடைபெறும் திருவிழாக்களில் மிக விமரிசையாக நடைபெறும் திருவிழா என்றால் அது கார்த்திகை தீப திருவிழாதான். 10 நாட்கள் நடைபெறும் கார்த்திகை தீப பிரம்மோற்சவ திருவிழாவின் போது முதல் 7 நாட்களிலும் உற்சவர் ஊர்வலங்கள் நடைபெறும். அதனை அடுத்து தெப்ப திருவிழாவும் சண்டிகேஸ்வரர் உற்சவமும் நடைபெறுகிறது. சிவபெருமான் கார்த்திகை மாத கிருத்திகை நட்சத்திரத்தில் திருமால் பிரம்மன் இருவருக்கும் ஜோதி வடிவமாக காட்சி தந்தார். இதனாலேயே இந்நாளில் தீப திருநாள் கொண்டாடப்படுகிறது.
அன்று அதிகாலையில் அண்ணாமலையார் சன்னதியில் ஒரே ஒரு deepam ஏற்றி அதன் மூலம் மேலும் 5 தீபங்களை ஏற்றி பூஜை செய்வார்கள். பின்பு அந்த தீபங்களை ஒன்றாக்கி அண்ணாமலையார் அருகில் வைத்து விடுவார்கள். இதனை ஏகன் அநேகனாகி அநேகன் ஏகனாகுதல் தத்துவம் என்கிறார்கள். பரம்பொருளான சிவபெருமானே பல வடிவங்களாக அருளுகிறார் என்பதே இந்த நிகழ்ச்சியின் உட்கருத்தாகும். இறுதி நாள் அதிகாலை 4 மணிக்கு மூலவர் கருவறையின் முன்பு மிகப்பெரிய கற்பூர கட்டியில் ஜோதி ஒளியேற்றி தீபாராதனை காட்டி அதில் ஒற்றை தீபத்தை ஏற்றுவார்கள். இந்த ஒற்றை நெய் தீபத்தால் நந்தி முன்பு 5 பெரிய அகல் விளக்கை ஏற்றுவார்கள். அதன் பின்பு உண்ணாமுலையம்மன் சந்நிதியிலும் பெரிய 5 அகல் விளக்கில் தீபத்தை ஏற்றுவார்கள். இந்த பரணி deepam காலையில் நடக்கும். பரணி deepam ஏற்றப்பட்ட பிறகு அதனை கொண்டு பஞ்சமுக deepam ஏற்றப்படுகிறது. பரணி தீபத்தினை இறுதியாக பைரவர் சந்நிதியில் வைக்கிறார்கள். தீப திருவிழாவின் இறுதி நாளன்று மாலை 6 மணிக்கு மேல் ஆலயத்தின் இறைவன் மற்றும் இறைவிக்கு பூஜைகள் செய்யப்பட்ட பின்பு கோவிலில் இருந்தவாறே மலை உச்சியில் deepam ஏற்றப்படுகிறது. மலை மீது 3 டன் அளவு கொண்ட நெய் பல கிலோமீட்டர் எடையில் காடா துணியால் செய்யப்பட்ட திரியில் கற்பூரம் கொளுத்தி deepam ஏற்றப்படுகிறது. இந்த தீபத்தின் ஒளியை 30 கிலோமீட்டர் தொலைவிற்கு அப்பால் வாழும் மக்களும் கண்டு தரிசிக்க முடியும். இறைவனே ஜோதி வடிவானவன். அவனோடு நாம் இரண்டர கலப்பதால் நமது பாவங்கள், கர்ம வினைகள், பிறப்பு இறப்பு சுழற்சிகள் அனைத்தும் நீங்குவதையே இந்த மகா கார்த்திகை தீப தத்துவம் நமக்கு உணர்த்துகிறது. இந்த கார்த்திகை தீப தரிசனத்தை காண்பவர்களின் பாவங்கள் அனைத்தும் நீங்கி அவர்கள் எண்ணிய காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும் என்பது சித்தர் வாக்கு. இறைவன் அண்ணாமலையார் மற்றும் சித்தர்கள் இங்கே அருவமாக வந்து பக்தர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றுவதாக ஐதீகம். பொதுவாக சிவன் கோவில்கள் அனைத்திலும் திங்கட்கிழமை சிறப்பு வழிபாடு நடைபெறும். ஆனால் சிவபெருமானுக்கு தனி கோவில் கொண்டுள்ள திருவண்ணாமலை அக்னிமலை. அக்னிக்குரிய நாள் செவ்வாய்க்கிழமை. அக்னிக்குரிய கிரகம் அங்காரகன். எனவே இந்த கோயிலில் மட்டுமே சிவபெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை விசேஷ வழிபாடு நடக்கிறது. செவ்வாய்க்கிழமை அன்று வழிபடுவோர் பிறவி பிணியில் இருந்து விடுபடலாம் என புராணங்கள் கூறுகிறது. இறைவனான சிவபெருமான் உமைக்கு இடம் கொடுத்த இடம் இந்த திருவண்ணாமலை. கைலாயத்தில் ஆழ்நிலை தியானத்தில் இருந்த ஈசனின் கண்களை அன்னை பார்வதி விளையாட்டாக மூடியதால் பிரபஞ்சமே இருளில் மூழ்கியது. இதனால் அனைத்து ஜீவராசிகளும் துன்பத்திற்கு உள்ளாகின. இதனால் ஏற்பட்ட பாவத்தை போக்க பூவுலகம் வந்து காஞ்சிபுரத்தின் கம்பை நதியில் அன்னை காமாட்சியாக தவம் புரிந்தாள். ஒரு நாள் கம்பை நதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அன்னை காமாட்சி தான் அமைத்த சிவலிங்கம் கரையாமல் இருக்க மார்போடு சேர்த்து அணைத்துக் கொண்டார். இதனால் அன்னையின் பாவத்தை சிவபெருமான் நீக்கினார். அப்போது அன்னை காமாட்சி, ஐயனே, நீங்கள் என்னை எப்போதும் பிரியாதிருக்க தங்கள் திருமேனியில் எனக்கு இடதுபாகம் தந்தருள வேண்டும் என வேண்டினார். அதற்கு சிவபெருமான், அண்ணாமலை சென்று தவம் செய், அவ்வாறே அமையும் என்று சொன்னார். அன்னையும் அதே போல சிவபெருமானை நோக்கி தவம் செய்ய கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமியும் கிருத்திகையும் சேரும் நாளில் மலையின் மீது பிரகாசமான ஒளி ஒன்று தோன்றியது. அப்போது மலையை இடதுபுறமாக சுற்றி என்ற அசரீரி ஒலித்தது.
அவ்வாறே கிரிவலம் சென்ற அன்னையை அழைத்து தனது திருமேனியில் இடது பாகத்தை அளித்து சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரராக காட்சி தந்தார். இக்கோவிலில் கிரிவலத்தை தொடங்குவதற்கு முன்பு திருவண்ணாமலை கோவிலுக்கு அருகே இருக்கும் பூத நாராயணரை தரிசித்து முதலில் அனுமதியை பெற வேண்டும். பூத நாராயணர் தான் திருவண்ணாமலையின் காவல் தெய்வம். அவரை வணங்கிவிட்டு புறப்பட்டால் எந்தவித இடையூறுகளும் இல்லாமல் கிரிவலத்தை முடிக்க முடியும் என்பது சித்தர்கள் வாக்கு. பின்னர் வழியில் இரட்டை பிள்ளையாரை தரிசனம் செய்ய வேண்டும். அதன் பிறகு ஆலயம் சென்று அண்ணாமலையாரையும் உண்ணாமுலை அம்பிகையையும் தரிசிக்க வேண்டும். அதன் பிறகு கோவில் ராஜகோபுரத்தை வணங்கிவிட்டு மலையை வலம் வர தொடங்க வேண்டும். கிரிவலத்தை இப்படிதான் தொடங்க வேண்டும் என்பது நியதி. கிரிவல பாதையில் 8 திசைகளுக்கும் ஒவ்வொரு லிங்கங்கள் இருக்கின்றன. இந்த லிங்கங்களை வணங்கிவிட்டு தான் செல்ல வேண்டும். மலையை ஒட்டி நடக்காமல் இடதுபுறமாகவே நடந்து செல்ல வேண்டும். நம்மோடு சித்தர்களும் நடந்து வருவார்கள் என கூறப்படுகிறது. அவர்கள் தாம் நம் மனதில் என்ன நினைக்கிறோம் என்பதை இறைவனிடத்தில் கொண்டு சேர்ப்பார்கள் என்பது ஐதீகம். கை கால்களை வீசிக்கொண்டோ பேசிக்கொண்டோ செல்லக்கூடாது. அமைதியாக மனதில் இறைவனை நினைத்து அண்ணாமலைக்கு அரோகரா என்று கூறிக்கொண்டே செல்ல வேண்டும். அனைத்து நாட்களிலும் கிரிவலம் செல்லலாம். ஆனால் பௌர்ணமி நாளில் இந்த மலையை வலம் வந்தால் ஏற்படும் நன்மைகள் ஏராளம் ஏராளம். திருவண்ணாமலையில் அனைத்து நாட்களும் கிரிவலம் செல்லலாம். எந்த நாட்களில் கிரிவலம் சென்றால் என்னென்ன நன்மைகள் ஏற்படும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஞாயிற்றுக்கிழமை சிவபெருமானை தரிசிப்பதால் சிவலோக பதவி கிட்டும். திங்கட்கிழமை இந்திர பதவியும், செவ்வாய்க்கிழமை கடன் வறுமை நீங்கும். புதன்கிழமை கலைகளில் தேர்ச்சியும் முக்தியும் கிடைக்கும். வியாழனன்று தரிசனம் செய்தால் ஞானம் பெறலாம். வெள்ளியன்று தரிசனம் செய்தால் வைகுண்ட பதவி கிடைக்கும். சனிக்கிழமை அன்று தரிசனம் செய்வதால் பிறவி பிணி அகலும். திருவண்ணாமலைக்கு வந்து அருணாச்சலேஸ்வரரையும் அன்னையையும் வழிபட்டால் மனத்துயர் நீங்கும். திருமண வரம், குழந்தை வரம், வியாபார விருத்தி, பதவி உயர்வு, வேலை வாய்ப்பு, சுயதொழில் வாய்ப்பு என வேண்டுதல்கள் எதுவானாலும் இத்தலத்திற்கு வந்து ஈசனை வழிபட்டால் நிச்சயம் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. நீண்ட நாட்கள் நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள், பிரிந்து வாழும் தம்பதிகள், குடும்ப பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, மன உளைச்சல் போன்ற அனைத்து பிரச்சனைகளையும் போக்கும் திருத்தலம் இது. அதோடு பிறவி சுழற்சியில் இருந்து விடுதலை அளித்து முக்தியையும் தருகிறது. அண்ணாமலையிடம் வேண்டிக் கொள்வோர் தங்கள் நேர்த்திக்கடனாக முடிக்காணிக்கை செலுத்துகிறார்கள். குழந்தை வரம் வேண்டுவோர் தொட்டில் கட்டுகிறார்கள். இறந்தவர்களுக்கு மோட்ச deepam ஏற்றப்படுகிறது. உங்கள் வேண்டுதல்கள் எதுவானாலும் ஜோதி வடிவான இறைவனை நினைத்து வேண்டிக் கொண்டால் அது அத்தனையும் நிறைவேறும் என்பது கண்கண்ட உண்மை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.